ரோஹிணி அவங்க அம்மா ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்றனால தான் அவங்க மேலும் மேலும் தப்பு பண்றாங்க. இல்லடி நீ இவனை சரியாவே பாத்துக்க மாட்டேங்கிற, எல்லா உண்மையமும் நான் உங்க வீட்டில் வந்து சொல்ல போறேன் அப்படின்னு ரோஹிணி அவங்க அம்மா வார்ன் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு ரோஹிணி தப்பு பண்ண மாட்டாங்க அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க மீனா அங்க யோகா கிளாஸ்ல நடந்த எல்லா விஷயத்தையும் முத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போதுக்கு மீனாவுக்கு கால் வருது. உடனே அங்க மீனா அவங்க அம்மா பேசுறாங்க. மீனா என்னடி பண்ணி வச்சிருக்கீங்க, இங்க அசிங்கமா இருக்கு எனக்கு, வீட்டு முன்னாடி வந்து அந்த அம்மா அந்த கத்து கத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அம்மா யாருமா, புரியவே இல்லம்மா நீ என்ன சொல்றேன்னு. நீ வீட்டுக்கு முதல்ல வா, வந்து பார்த்தா தெரியும், கிருஷ்ணன் கையோட கொடுத்தே அனுப்பணும்னு அந்த அம்மா அந்த கத்து கத்துடி அப்படின்னு சொல்லவும் மீனா உடனே போனை வச்சுட்டு, ஏங்க வாங்க போலாம், அங்க ஏதோ சண்டையாம், அசிங்கமா இருக்குன்னு எங்க அம்மா இவ்வளோ நாள் இந்த அளவுக்கு பேசவே மாட்டாங்க, இப்ப இந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா அங்க என்னமோ ஒண்ணு நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வேக வேகமா முத்து மீனாவும் இங்க சந்திரா வீட்டுக்கு வராங்க. வந்து பார்த்தா ரோகிணி அவங்க அம்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏமா ஒரு புள்ள இல்லாத பிள்ளைய அவன் என்ன தெருவிலையா நாங்க விட்டுட்டோம், நல்ல ஸ்கூலா பார்த்து தானே சேர்த்து விட்டுருக்கோம், அப்படிப்பட்ட பையனை ஸ்கூல்ல படிக்க வைக்காம எதுக்கு உங்க வீட்டுல கொண்டு வந்து வச்சிருக்கீங்க? எங்களுக்கு என்ன தெரியாமையா அவனை பக்கத்துல இருந்து பாத்துக்க முடியாம? அவன் நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க அம்மா இருக்கிறதுலே நம்பர் 1 ஸ்கூலா பார்த்து சேர்த்து விட்டுருக்கா. பெத்த தாயை விட நீங்க என்ன அவனை நல்லா பாத்துக்க முடியுமா அப்படின்னு சொன்னதும் உடனே முத்து சொல்றாங்க, நீங்க என்ன எப்ப பார்த்தாலும் இப்போ ஒரு தடவை பேசுறீங்க, அப்புறம் ஒரு தடவை பேசுறீங்க, நீங்க பேசுறது ஒண்ணுமே சரியில்லை. பணத்தை கொடுத்தா பிள்ளைங்க எல்லாம் நல்லபடியா பாசமா வந்துருவாங்களா? பிள்ளைங்க எந்த பிள்ளையா இருந்தாலும் தன்னோட அப்பா அம்மா பக்கத்துல இருந்து நல்லது கெட்டது சொல்லி வளர்க்குற பிள்ளைங்க மட்டும்தான் நாளைக்கு நல்ல பிள்ளைங்களா வரும். அதை விட்டுட்டு பணத்தை கொடுத்து ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டு அந்த பையங்களை தனிமையா ஃபீல் பண்ண வைக்கிறவங்களா உண்மையான அப்பா அம்மா கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்பா நீ கொஞ்சம் நிறுத்துப்பா, என் பொண்ணுக்கு தெரியாதது உனக்கு தெரிஞ்சிருமா? அவளுக்கு அவ புள்ள மேல இல்லாத அக்கறை உனக்கு என்ன வந்துச்சு? நான் தான் அன்னைக்கே உன்னை அசிங்கப்படுத்தினேன்ல, இனிமே என் பேரங்கிட்ட வராத, என் பேரை நான் உன்னாலதான் கெட்டான்னு சொல்லி அப்புறம் மறுபடியும் மறுபடியும் எதுக்கு எங்க காலில் வந்து தேவையில்லாம விழுந்துகிட்டு இருக்கீங்க? அவன் எப்படியோ போயிட்டு போறான், அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? அவன் என்ன நீங்க பெத்த புள்ளையா அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப ஓவரா பேசுறாங்க. உடனே முத்து இருந்துகிட்டு, என்னம்மா இப்படி பேசுறீங்க, மனசாட்சியோட தான் பேசுறீங்களா? தன்னோட அப்பா அம்மா பக்கத்துல இல்லாம பாசத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்க ஒரு குழந்தையோட சுச்சுவேஷன்ல இருந்து தான் நான் வந்திருக்கேன், அதனால எனக்கு நல்லாவே தெரியும் கிருஷோட மனசுல இன்னும் என்ன என்ன மனசுல வச்சுக்கிட்டு இருக்கான்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருப்பா தம்பி, இதுதான் கடைசி வார்னிங். இன்னும் என் பேரனை உங்க கூட வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா போலீஸ் கேஸ் கொடுத்து உங்களை உள்ள தள்ளி விட்டுருவேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மீனா இருந்துகிட்டு, இங்க பாத்தீங்களாங்க, இதெல்லாம் நம்மளுக்கு தேவைதானா? அவனை அப்பயே போனா போகட்டும்னு சொல்லி சிராஜ் ஜெயில புடிச்சு கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம போய் அவனுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடணும் பாருங்க, அதனாலதான் இந்த அம்மா இன்னைக்கு நம்மளை ஜெயில புடிச்சு போடுறேங்குது. இதெல்லாம் தேவையில்லாத வேலை, எப்படியோ போய் தொலையட்டும், அவங்க அம்மா என்னமோ பண்ணட்டும்னு நம்ம விட்டுருக்கணும். அதை விட்டுட்டு பாவம் பார்த்தோம் பாருங்க, அந்த பாவம் நம்மளை வந்து பிடிச்சுக்குச்சு அப்படின்னு சொல்லி மீனா கத்துறாங்க. அதுக்கு உடனே சந்திரா இருந்துகிட்டு, இங்க பாருங்கம்மா, எதா இருந்தாலும் யோசிச்சு பேசுங்க, இந்த பையன் எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தான்னு முதல்ல உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க, அவன் எந்த நிலைமையில இருந்தா உங்களுக்கு என்ன வந்துச்சு?
அவன் என்னோட பேரன், என் பேரனை பாத்துக்க எனக்கு தெரியாதா? இல்ல பெத்தவளுக்கு தெரியாதா? மத்தவங்களுக்கு என்ன அக்கறைன்னு கேக்குறேன். என் பேரனை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும். மரியாதையா என் பேரனை என்னோட கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்க பேரன் வெளியே போயிருக்கான். வெளியே போயிருக்கானா இல்ல வித்துட்டீங்களா? இப்படியே தான் பிள்ளைங்களை கடத்தி விற்கிறதே உங்க பொழப்பா அப்படின்னு அசிங்கமா பேசுறாங்க. இங்க பாருங்கம்மா, நாங்கெல்லாம் பாசத்துக்கு விலை போகாத ஆளு. அப்படி இருக்கும்போது வித்துட்டையான்னு எப்படிமா மனசாட்சி இல்லாம பேசுற? நீ எப்படியோ நல்லவங்கன்னு நினைச்சுதான் நானும் இருந்தேன். ஆனா இந்த அளவுக்கு சீப்பா பேசுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. உன் பேரன் வந்ததும் தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிரு, நான் என்ன வேண்டாம் நான் சொல்ல போறேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. அதை கேட்டதுமேன்ட்டு இப்ப வந்திருக்க ரோசம் உனக்கு அப்பயே வந்திருக்கணும். நீ எல்லாம் உனக்கு பிள்ளையே பிறக்காதா கடைசி வரைக்கும்? உனக்கு புள்ள பிறக்காதனாலதான் என்னோட பேரனை தூக்கி கொஞ்சிக்கிட்டு அலையிறியா? மரியாதையா உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க. அதை விட்டுட்டு ஊர்ல போயிட்டு வர்ற பிள்ளைங்க எல்லாத்தையும் தூக்கி தான் பிள்ளைன்னு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அசிங்கமா பேசுறாங்க. இதை கேட்ட சந்திரா இருந்துகிட்டு, ஏமா கொஞ்சம் வாயை மூடுமா, அதான் உன் பேரன் கிடைச்சிட்டான்ல, உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்க கிறிஷ் வந்ததுமேன்ட்டு, பாட்டி எப்ப பாட்டி வந்த? நீ இல்லைன்னு சொல்லிட்டு நான் அழுதுகிட்டே இருந்தேன் தெரியுமா? முத்து மீனா ஆண்டி மட்டும் இல்லைன்னா என்னை போலீஸ் பிடிச்சிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சொல்ற? உங்க அம்மா என்னமோ எனக்கு ஃபோன் பண்ணி அழுதுகிட்டு இருந்தா உன்னை வலுக்கட்டாயமா இவங்க தூக்கிட்டு வந்துட்டாங்கன்னு. யார் பாட்டி சொன்னது? இவங்க என்னை தூக்கிட்டெல்லாம் வரல, போலீஸ் பிடிச்சிட்டு போயிருவாங்கன்னு நானா தான் முத்து அங்கிளோட கார்ல ஏறி வந்துட்டேன். அதுக்கப்புறமா இவங்க தான் என்னை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் நல்லபடியா பாத்துக்கிறாங்க. இனிமே நான் உன் கூட தான் பாட்டி இருப்பேன், நான் அந்த ஸ்கூலுக்கெல்லாம் போக மாட்டேன் பாட்டி அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, டே கிரிஷ், நீ பண்றது எதுவும் எனக்கு சரியில்லை. உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா உங்க அம்மா ரொம்ப கோவப்படுவா. அம்மாவோட கோவத்தை சோதிக்காதடா, வாடா அமைதியா வாடா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல பாட்டி, என்னாலலாம் அப்படி அமைதியா இருக்க முடியாது, நான் உன் கூட தான் பாட்டி இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னோடலாம் இருக்க முடியாது, நீ உங்க அம்மா கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னதும், இல்ல பாட்டி அப்பனா நீங்க என்னை விட்டுட்டு போங்க, முத்து அங்கிள் கிட்டையும் மீனா ஆண்டி கிட்டையும் நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, பாத்தீங்களா ஒரு பிஞ்சு மனசுல நஞ்ச வளர்த்து வச்சிருக்கீங்க, இவ்வளவு நாள் அவனை கஷ்டப்பட்டு வளர்த்த என்கிட்டயே வரமாட்டேங்கிறான், ஸ்கூலுக்கு போறது அவனோட லைஃபை கெடுக்கிறதே நீங்க தான் அப்படின்னு சொன்னமும், இங்க பாருமா அவனோட லைஃபை யார் கெடுத்தது? அவனோட லைஃபை நல்ல சிறகடிக்கிற மாதிரி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அவனை ஜெயில இருந்து கூட்டிட்டு வந்திருக்கேன். அதை விட்டுட்டு உங்களை மாதிரிலாம் நான் கிடையாது. இப்போ உங்க பேரன் வேணும், வந்துட்டான் அவன், வந்ததும் நீங்க கூட்டிட்டு போயிருங்க, தயவு செஞ்சு அவனை இங்க கூட்டிட்டு வந்து எதுவுமே இல்லாத பிரச்சனையை பெருசாக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுவீங்கப்பா சொல்லுவீங்க, உங்களுக்கு இதுவும் நீங்க சொல்லுவீங்க, இதுக்கு மேலையும் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க கிருஷ வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போறாங்க. அதுக்கப்புறமா இங்க சத்யா இருந்துகிட்டு, அக்கா எதுக்குக்கா இது உனக்கு தேவையில்லாத வேலை, நான் அன்னைக்கே உன்கிட்ட சொல்லலான் இருந்தேன், அவனை கூட்டிட்டு போகட்டும், அவங்க வீட்லயே இந்த மகேஸ்வரிங்கிறவங்கள்ட்டயே விட்டுட்டு வாங்கன்னு. ஆனா நீங்க தான் நான் சொல்ற பேச்சை கேட்கவே இல்லை. கிருஷு பாவம், அவங்க பாட்டி யாருமே இல்லாதவங்க, அதனால அவங்களுக்கு யாரும் இல்லை, நம்ம பாக்காட்டி வேற யாரு பாப்பா அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு அவங்க உங்களையே போட்டு திங்கிறாங்க பாத்தீங்களா, இதுக்கு தான்க்கா சொன்னேன் அப்படின்னு சொல்லவும் மீனா அழுகிறாங்க. ஏன் மீனா அழுகிற அப்படின்னு முத்து கேட்ட உடனே, இல்லைங்க எனக்கு அவங்க கேட்ட கேள்விலாம் கூட எனக்கு எதுவுமே தோணலை, ஆனால் என் மனசு ரொம்ப வேதனையா இருக்குங்க. ஒரு பையன் தான் அம்மா பாசத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கான், ஆனா அவனுக்கு அம்மா பாசத்தை கொடுக்காம அங்கேயும் இங்கேயும் அலைய விடுறாங்களே, கிருஷோட நிலைமையை நினைச்சுதாங்க நான் அழுகிறேன் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு உடனே சந்திரா இருந்துகிட்டு, இன்னும் உனக்கு அறிவே வல்லையாடி, அவங்க எந்த அளவுக்கு மோசமா பேசிட்டு போறாங்க, அவங்கள போய் நல்லவங்கன்னு பேசிக்கிட்டு இருக்க. இங்க பாரு மீனா, இனிமேனாச்சும் நீங்களும் மாப்பிள்ளையும் ஒரு குழந்தைய பெத்துக்கிற வழியை பாரு. அந்த அம்மா எப்படி கேள்வி கேட்டுச்சு பாத்தியா, உனக்கு பிள்ளை இல்லாதனாலதான் ஊர்ல இருக்க பிள்ளைய தூக்கிட்டு வந்து வளர்க்குறியான்னு. இந்த கேள்வி நிஜமாயிடக்கூடாதுடி. இன்னைக்கு இவங்க கேட்டவங்க நாளைக்கு உன் மாமியா கேட்க மாட்டாங்கன்னு என்னடி நிச்சயம்? தயவு செஞ்சு சொல்றேன், நீ எப்படி பொழைக்கணுமோ அப்படி பொழைச்சுக்க. இதுக்கு மேலையும் அம்மா சொல்றது கேட்க மாட்டேன் அப்படின்னு புடிவாதமா இருந்தேன்னா இதுல நான் சொல்றதுக்கு வேற ஒண்ணுமே இல்லை, சொல்ற விஷயத்தை தெளிவா சொல்லிட்டேன்டி அப்படிங்கிறாங்க. அப்ப உடனேன்ட்டு, அம்மா நான் ஒன்றும் அத்தா கண்டதை யோசிச்சு ஒன்றும் பேசலாமா, என் மனசுல தோணுச்சுமா இதெல்லாம் அப்படிங்கிறாங்க. உன் மனசுல என்ன தாண்டி தோணுது, அதெல்லாம் உனக்கு தோணிக்கிட்டு தான் இருக்கும். நீயும் மாப்பிள்ளையும் ஃபர்ஸ்ட் சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா பார்த்தாலே தெரியலையாம்மா, எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையே வராது, அவருக்கு நான் எனக்கு அவருன்னு நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் அப்படிங்கிறாங்க. சந்தோஷமா இருக்கிறது நான் கேட்குற கேள்வி உனக்கு புரியுதா இல்லையாடி? சந்தோஷமா இருக்கிறது எல்லாருமே தான் சந்தோஷமா இருப்பாங்க, ஆனா நீ சந்தோஷமா இருக்கியான்னு தான் கேட்டேன். உன் புருஷனோட குழந்தை பிறக்கிற மாதிரி ஐடியா இருக்குதா இல்லையா அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, இப்ப அதுக்கு என்னம்மா அவசரம், அதுக்கெல்லாம் எங்களுக்கு குழந்தை சீக்கிரமாவே கிடைச்சிரும். எப்படி இப்ப வந்து அசிங்கப்பட்டுட்டு போனாங்களே அது மாதிரியா? குழந்தை நம்ம நினைக்கும் போது சீக்கிரம் வராதுடி, நீயானு எதா இருந்தாலும் புரிஞ்சு யோசிச்சுக்க. அதை விட்டுட்டு மற்றவங்களுக்காக நம்ம குழந்தை பெற்றுக்கறது இல்ல. இப்ப இந்த அம்மா கேட்ட கேள்வி நாளைக்கு பக்கத்துல அக்கத்துல கேட்க கூடாது, அதுக்காக தான் சொல்றேன். நீ தேவையில்லாம அதை இதையும் பண்ணிக்கிட்டு அலையாத, எனக்கு எதுவும் பிடிச்சிக்கல. இந்த அம்மா இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கும்போது அவங்கள நாலு கேள்வி கேட்க தெரியாம இல்ல, நீ சரியில்லை, அதனாலதான் அவங்கள கேட்காம நான் அமைதியா இருக்கேன். அதை விட்டுட்டு நீ ஒழுங்கா இருந்திருந்தனா நான் உன்னை கண்டிப்பா அந்த அம்மாவை நாக்க பிடுங்கிருக்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்டிருப்பேன். ஆனா மறுபடியும் மறுபடியும் எதுக்காக நான் அமைதியா இருக்கேன்னா, தான் பிள்ளைக்கு ஒரு பிள்ளை இல்லைங்கிறதுக்காக தானே அந்த அம்மா இந்த பேச்சு பேசுது அப்படிங்கிறதுக்காக தாண்டி நான் அமைதியா இருந்தேன். இங்க பாருடி, இதுக்கு மேலையும் உம்பிட்டு நாளாவும் நான் அமைதியா இருந்தது இருந்து இனிமேலும் என்னால இருக்க முடியாது. எனக்கும் ஒரு பேர புள்ள வேணும். மற்றவங்க புள்ளைய எதுக்குடி நீ கெஞ்சிக்கிட்டு இருக்க? மற்றவங்க புள்ளைய எப்படியோ வளர்க்குறாங்க, உன் புள்ளைய நீ பெத்து நல்லபடியா வளர்க்கணும், அது மட்டும்தான் உன் மனசுல இருக்கணும். அதை விட்டுட்டு மற்ற பிள்ளைய எப்படி வளர்க்கணும், மற்ற பிள்ளைய எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல உன் குணத்தை திருப்பிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. உடனே முத்து இருந்துக்கிட்டு, ஆமா மீனா நீ அழுகாத, அத்தை சொல்றது தான் சரி. நமக்குன்னு ஒரு குழந்தை இருந்திருந்தா இந்நேரம் அந்த அம்மா இப்படி பேசியிருக்குமா? நானும் அவங்க கேட்குற கேள்விக்கு நானும் ஒரு விதத்துல இதாயிட்டேன் பாத்தியா, என்னை மன்னிச்சிரு மீனா அப்படின்னு சொல்றாங்க. இதுல உங்க தப்பு என்னங்க இருக்குது? நம்ம தான் அந்த பையன் மேல அளவுக்கு அதிகமா அன்பு வச்சிருக்கோம். ஆனா அவங்க அம்மாவோ இல்ல அவங்க பாட்டியோ அந்த பையன் மேல அன்பே வைக்கலைங்க அதனால தாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்கள் நிலைமை நாளைக்கு அந்த பையனுக்கும் வந்துடக்கூடாது இல்லையா? உங்கள் அம்மா ரொம்ப பணம் பணம்னு உங்கள் அம்மா அலைய கிடையாது. ஆனால் அவங்க அம்மா சம்பாதிக்கணும் பணம் அப்படின்னு அலையிறாங்க. என்னமோ ரெண்டு பேரும் எனக்கு ஒரு மாதிரி தாங்க தெரியுது. எனக்கு ரொம்ப வருத்தமாகவும் கஷ்டமாகவும் இருக்குது. இதுக்கப்புறம் இந்த மாதிரி வேறு எந்த குழந்தைக்கும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் போராடுறேன். இல்லைனா என்றைக்கோ நான் அமைதியாக போயிருப்பேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் நான் இப்படி பேசுகிறேன்னு தப்பாக நடத்துக்காதீங்க. கிறிஷு ரொம்ப நல்லவன். அவன் நம்மளுக்காக என்ன வேணும்னா பண்ணுவான். மீனா ஆண்டி மீனா ஆண்டின்னு என் காலை சுற்றிக்கிட்டே வருவான். அவனை எப்படிங்க என்னை மறக்க சொல்கிறீங்க அப்படின்னதும், இங்கே பாரு மீனா, அவன் மீனா ஆண்டி மீனா ஆண்டின்னு காலை சுற்றி வரானா, அவன் நல்லா ரொம்ப தெளிவாக தாண்டி இருக்கான். எப்படி அவங்க பாட்டி வந்ததும் நல்லா இருக்கியா பாட்டி, ஏன் என்னை விட்டுட்டு போயிட்டான்னு கேட்டான்ல, அது மாதிரி தான் நாளைக்கு அவங்க அம்மாவும் கேட்பா. நீ எப்படி தான் அடுத்த பிள்ளைய ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் அந்த பிள்ளைக்கு தன்னோட அப்பா அம்மா மேலே தான் பாசம் போகுமே தவிர, ஐயோ நம்மளை இவங்க கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க அதனால நம்ம இவங்க மேலே தான் பாசமாக இருக்கணும்னு அந்த பிள்ளைங்களுக்கு தோணாதடி. நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள உங்கள் வாழ்க்கைக்கு உங்கள் வாரிசு ஒரு ஆள் வந்தே ஆகணும். நீ மற்ற பிள்ளைய கொஞ்சம், நான் கொஞ்சம் வேணான்னு சொல்லலை, உன் பிள்ளைய வச்சுக்கிட்டு நீ கொஞ்சு. அப்படி கொஞ்சிருந்தேன்னா இந்த அம்மா உன்னை இந்த கேள்வி கேட்டிருக்குமா அப்படிங்கிறாங்க. அப்பம்மா மீனா இருந்துக்கிட்டு, சரிம்மா நீ சொல்கிறதையே நான் செய்கிறேன், அதுக்காக என்னை கண்ட கேள்வி கேட்காதம்மா அப்படிங்கிறாங்க. இப்போ உன்னை நான் கேட்குறது தான் உனக்கு மனசு கஷ்டமாக இருக்குதாடி? இந்த வார்த்தை அந்த அம்மா கேட்டது உனக்கு பிரச்சனை கிடையாது, நான் உன்னை எதுவும் சொல்லிடக்கூடாது அதானே. இங்கே பாரு மீனா, அவங்கவங்க வாழ்க்கை அவங்கவங்க கையில். மாப்பிள்ளைக்கு நாங்கள் சொல்லையே தேவையில்ல, மாப்பிள்ளை உன்னை நல்லா பார்த்துக்கிறாரு. இதுக்கு மேலேயும் இப்படி ஒரு அன்பான கணவர் வேறு யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. நீ வந்து மாப்பிள்ளைய உன் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு பிள்ளைய பார்த்துக்கிற வழியை பாரு. இதுக்கப்புறம் உன் மாமியார் பற்றி உனக்கு தெரியும். அவங்க உங்கள் வீட்டில் ரோஹிணியோ இல்லை சுருதியோ கன்சீவ் ஆயிட்டாங்கன்னா முதல்ல கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் இவ வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட இல்லைன்னு உன்னை அசிங்கத்துக்கு மேலே அசிங்கப்படுத்துவாங்க. இது நான் சொல்லி தான் உனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. உன் மாமியார் எப்படி பேசுவாங்கன்னு காது கொடுத்து கேட்டவன் நான். அதனால தான் என் பிள்ளையா இருக்கையே அப்படிங்கிறதுக்காக உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் நீ பண்ணுறதுல நான் எப்பயுமே துணை வர மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அம்மா எனக்கு தெரியுமா, என் லைஃப்பை நான் பார்த்துக்கிறேம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லும்போது, தெரிஞ்சால் சரிடி, அதுக்கப்புறம் உன்னோட விருப்பம், இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரிம்மா நீ சொன்ன வரைக்கும் போதுமா, இதுக்கு மேலே என் மனசை கஷ்டப்படுத்தாதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சத்யாவும், ஆமாம் அக்கா என்ன சின்ன குழந்தையா, அவளுக்கும் எல்லாமே தெரியுமா, சீதாவுக்கு நல்லது சொல்கிறவ இவளுக்கு நல்லது பண்ணிக்க மாட்டாளா அப்படின்னு அவங்க சத்யாவும் கரெக்டாக பேசுகிறாங்க.